அனைவருக்கும் வணக்கம். சிற்றஞ்சிறுகாலை என்று அந்த அருணோதயத்தை குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த சிறு காலை பொழுது நிலை, விடியற் காலை சுமார் 3 முதல் 4 மணி இருக்கும். அந்த நேரத்திலே விழித்து கொண்ட நான் இறைவனை பற்றிய சில எண்ணங்களிலே மூழ்கினேன். அப்போது தெலுங்கு கவிஞர் அன்னமையா பாடிய ஹரி அவதாரமே அன்னி தேவதுலு, ஹரி நாமமே அன்னி மந்திரமுலு என்று சொன்ன அந்த வார்த்தை எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அதாவது இதில் ஸ்ரீ ஹரி என்கின்ற மகாவிஷ்ணு பெருமானே எல்லா தேவருடைய உடலையும் இயக்கிக் கொண்டு சேர்த்து கொண்டு ஒரு மிக பெரும் விஸ்வரூபம் கொண்டவராக விளங்குகிறார் என்ற கருத்து இதிலே வெளிப்படுகிறது. அதே போல ஹரி ஹரி என்ற அந்த நாமத்தை ஜபிப்பதே எல்லா மந்திரங்களிலும் மிகச்சிறந்தது என்று இதிலே குறிப்பிடுகிறார். அவ்வாறு நினைத்த எனக்கு அந்த பெருமான் யுத்தகளத்திலே அர்ஜுனனுக்கு காண்பித்த அந்த மிக பெரும் உருவம் என் கண்முன்னே தோன்றியது. நானும் அவரை வணங்கினேன். வாயு வேகம் மனோவேகம் என்று சொல்லுவார்கள். உடனே என்னுடைய எண்ணமானது இந்த லௌகீக உலகத்திற்கு தாவியது. அப்போது இந்த பெருமான் இவ்வளவு மிக பெரியவராக எல்லா மனிதர்களையும் எல்லா தேவர்களையும் உள்ளடக்குவராக இருக்கிறாரே, அதே போல இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா மனிதர்களும் ஒரே மனிதராக சேர்ந்தால் எவ்வளவு பெரிய உருவத்தை உடையவராக அவன் இருப்பான் என்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு மிகப்பெரிய உருவம் என்னுடைய கண்ணுக்கு தோன்றியது, மனித உருவம். அதே நேரத்தில் இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா கடல்களும் ஒரே கடலாக மாறினால் அது எவ்வளவு பெரிய கடலாக இருக்கும் என்று அடுத்த கற்பனை என்னுடைய அந்த மனத்திலே தோன்ற கற்பனை சிறகுகள் பறந்தன.
மேலும் இந்த மிக பெரும் கடலாக இணைந்து காணப்படுகின்ற கடலிலே மிக பெரும் மனிதனாக உருவெடுத்த அந்த உருவமுடைய மனிதன் தன்னுடைய கையிலே ஒரு கோடரியை வைத்து கொண்டிருக்கிறான். அது இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா கோடரிகளையும் ஒன்று சேர்த்ததாக மிக பெரும் கோடரியாக அது காணப்படுகிறது. இந்த மனிதன் நடந்து செல்லுகிறான். அப்பொழுது அங்கே ஒரு பெரிய விருட்சம், அதாவது மரம் காணப்படுகிறது. உடனே உலகத்திலே இருக்கின்ற எல்லா மரங்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த பெரிய மரம் இருக்கின்றதோ என்று நான் நினைத்தேன். ஆமாம் என்றது என்னுடைய சிந்தனை முடிவு. உடனே நான் என்ன நினைத்தேன்? எல்லா கடலும் ஒன்றாக சேர்ந்திருக்கின்ற அந்த கடலிலே உலகத்திலே இருக்கிற எல்லா மனிதர்களையும் ஒன்றாக சேர்த்த அந்த மனிதன் உலகத்திலே இருக்கிற எல்லா கோடரிகளையும் ஒன்றாக சேர்த்து காணப்படுவதாக இருக்கின்ற அந்த கோடரியை தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டு சென்று எல்லா மரங்களும் ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற அந்த மிகப்பெரிய மரத்தை வெட்டி அந்த கடலிலே தள்ளினால் எவ்வளவு பெரிய பேரோசையாக அது இருக்கும் என்று என்னுடைய கற்பனை தூண்டியது. எவ்வளவு பெரிய ஓசையாக இருக்கும்! இந்த உலகத்தையே அழித்து விடக்கூடியதான மிக பெரும் ஓசையாக அது விளங்கும், கேட்கும். ஆக இது எல்லாம் ஒன்றாக நினைத்து பார்க்கிற பொழுது உலகத்து மனிதரெல்லாம் ஒன்றாகச் சேர்ந்தால் எவ்வளவு பெரிய மனிதனாக அவன் இருப்பான். அண்டத்திலே இருக்கிற அனைத்து கடல்களும் ஒரே கடலாக காட்சியளித்தால் அது எவ்வளவு பெரிய கடலாக மாறும். அந்த மிக பெரும் கடலுக்குள்ளே இந்த பெரிய மனிதன் தன்னுடைய கையிலே இருக்கின்ற கோடரியை, அதாவது எல்லா கோடரிகளும் ஒன்றாக சேர்ந்தால் எவ்வளவு பெரிய கோடரியாக அது இருக்குமோ அந்த கோடரியை எடுத்துக்கொண்டு போய் இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மரங்களும் ஒன்றாக சேர்ந்து காணப்படுவதைப் போல மிக பெரும் மரமாக காட்சியளிக்கின்ற அந்த மரத்தை வெட்டி அந்த மிக பெரும் கடலிலே தள்ளினால் எவ்வளவு பெரிய ஓசையாக அது இருக்கும் என்று நான் கற்பனை செய்து பார்க்க பார்க்க அந்த காட்சிகள் எல்லாம் என்னுடைய கண்முன்னே அப்படியே தோன்றி தோன்றி மறைந்தன. இதை அப்படியே ஆங்கிலத்திலே பார்க்கின்ற பொழுது அது ஒரு ஆங்கில சிறு கவிதையாக எனக்கு தோன்றியது. அந்த கவிதையிலே if all the seas were one sea, what a great sea it would be. If all the men are one man, what a great man he would be. If all the trees were one tree, what a great tree it would be. If all the axes were one axe, what a great axe it would be. If the great man took the great axe and cut down the great tree into the great sea, what a great splish splash it would be என்று அந்த என்னுடைய கற்பனைக்கு இந்த வரிகள் சரியாக பொருந்துவதைப் போல நான் உணர்ந்தேன். ஆக இப்படியெல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும் என்ற ஒரு கற்பனையை செய்து பார்க்கின்ற பொழுது அந்த கற்பனையானது ஒரு மிக பெரும் கற்பனையாக அது இருந்ததை நான் பார்க்கின்றேன். ஆக அந்த கனவினை கண்டு நான் ஒருவாறு ஒரு கனத்த உள்ளத்துடன் கண் விழித்துக் கொள்ளுகின்றேன். உடனே விடியற்காலை நேரமும் வந்து விட்டிருந்தது. என்னுடைய அந்த வீட்டிலே இருந்த கடிகாரமானது பொழுது விடிந்ததை உணர்த்த நானும் இறைவனுடைய திருப்பெயரை கூறி எழுந்து கொண்டேன். ஆக மனிதனுக்கு கற்பனை என்பது இப்படித்தான் வர வேண்டும் என்று இல்லை, எப்படி வேண்டுமானாலும் வரலாம். சிற்றஞ்சிறுகாலையிலே தொடங்கி ஹரி அவதாரமாகிய அந்த மிக பெரும் அவதாரத்தை, விஸ்வரூபத்தை நினைவுபடுத்தி அந்த விஸ்வரூபத்தை போல ஒரு மிக பெரும் கடலும் மனிதனும் மரமும் கோடரியும் உண்டானால், அந்த கோடரியை பயன்படுத்தி அந்த மனிதன் அந்த மரத்தை வெட்டி கடலிலே தள்ளினால் எப்படிப்பட்ட பெரிய ஓசையாக அது இருக்கும் என்ற அப்படிப்பட்ட ஒரு கற்பனை எனக்கு தோன்றியது. ஆக கற்பனை செய்வதும் கனவுகள் காண்பதும் நம்முடைய எண்ணத்திற்கு ஏற்ப அமைகின்றன. இப்படிப்பட்ட கற்பனை உங்களுக்கு தோன்றினால் அதை கமெண்ட் பாக்ஸிலே நீங்கள் குறிப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே இதை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருமாறும் கனிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.